தமிழ் மொழியோட ஒரு அழகை நம்ம பார்க்கணும். சிரமாறு உடையான், சிரமாறு உடையான். இது வந்து 5 தமிழ் கடவுளை குறிக்கிற ஒரே தமிழ் பேர். ஃபஸ்ட்டு வந்து சிரம் மாறு உடையான், அதாவது சிரம்ங்கிற தலை, மாறி வேழமுகம், அதாவது யானை முகத்தை உடைய கணபதி, சிரம் மாறு உடையான், மாறி இருக்குது. அடுத்து சிரம் ஆறு உடையான், சிரமாறு உடையான்ல சிரம் ஆறு உடையான், ஆறு முகங்களை கொண்ட ஆறுமுக கடவுள் கந்தன் சுப்பிரமணியர். மூணாவது பார்த்தீங்கன்னா சிரம் ஆறு உடையான், தலையில் ஆறாகிய கங்கையை உடையவன் யார்? பரமேஸ்வரன், சிவபெருமான். ஸோ சிரம் ஆறு உடையான். அடுத்து சிரம் மாறு உடையான், முன்னாடி ஒரு தலை, பின்னாடி ஒரு தலை, சைடில் ஒரு தலை, இந்த பக்கம் ஒரு தலை, 4 தலைகளை உடைய பிரம்மா. பிரம்மா சிரமாறு உடையான். சூரிய பகவான் வர்றாரு பாருங்க வீடியோவில் பக்கத்துலேயே. அடுத்து கடைசியாக சிரம் ஆறு உடையான், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். அவர் காவிரி மேலே தான் தலையை வச்சு அவருடைய தலைப்பக்கம் காவிரி இருக்கிறதா ஐதீகம். அதனால் ஆறாகிய காவிரி ஓடும்போது சயனத்தில் இருக்க ரங்கநாதர். ஸோ சிரம் மாறு உடையான்கிற ஒரு வார்த்தை விநாயகர், முருகர், சிவன், பிரம்மா, விஷ்ணு 5 பேரையும் குறிக்கிறது. இந்த மாதிரி ஒரு அழகான சொற்கள் வந்து நம்ம தமிழ் மொழியுடைய சிறப்பு. நன்றி.